வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2026 மார்ச் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான பதிவாகவும் ஒரு சந்தோஷமான ஒரு பதிவாகவும் நாம் பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா ராசியில், அதாவது ஒன்றாம் வீட்டில் வந்து சுக்கிர பகவான் மாறுவது கொஞ்சம் பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் என்ன செய்கிறாரு நமக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 11ஆம் வீடு அதோட 12ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுசுமே உங்களோட வீட்டில் வந்து இருக்கார். அதாவது உங்கள் சொந்த ராசியில் இருக்கிறாரு. குரு பகவான் உங்களுடைய 4வது வீட்டில் இருக்கிறார். அதோட கேது பகவான் உங்கள் 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. மாதத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான் சொல்லி ஒரு மெகா கூட்டணி உங்களுடைய 12வது வீட்டில் இருக்காங்க. சுக்கிர பகவான் 2ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ராசிக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறாரு. 26ஆம் தேதி 2ஆம் வீட்டுக்கு அவர் இடம்பெயர்றாரு. சூரிய பகவான் 15ஆம் தேதியிலிருந்து சனி பகவானோடு வந்து இணைகிறாரு. ஸோ இந்த கிரக நிலைகள் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் சுக்கிர பகவானுடைய இந்த இணைவு முதல்ல இருக்குது. அதாவது நம்முடைய ராசியில் வந்து இருக்கும்போது இந்த காலம் சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலம் நிறைய கஷ்டங்கள் நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டே வந்துட்டுருக்குறோம். இந்த நேரத்தில் இந்த சுக்கிர பகவான் நமக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு பார்க்கப்படுது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அறிவு மற்றும் அதிர்ஷ்டம் இந்த ரெண்டுமே வந்து கலக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு திருமண யோகம், வெளிநாட்டுக்கான பயணம், அதாவது எதிர்பாராத அசாதாரணமான பண வரவு அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக அமையக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். கலைத்துறை, பிஸ்னஸ், அதாவது ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸில் இருக்கிறவங்க அல்லது அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப் தொடர்பான உங்களுடைய அந்த திருமணத்திற்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த முயற்சி, திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி, குபேர யோகம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பகவானுடைய வருகை வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். ஓகே, இப்போ வந்து மற்ற பலன்களை வந்து நாம் பார்க்கும்போது முதல் வீட்டில் சனி பகவான் அப்படிங்கிறது, அதாவது ராசியிலேயே வந்து சனி பகவான், அதாவது ரெண்டாவது வாரத்தில் தாண்டி மூணாவது வாரம் நாலாவது வாரத்தில் இப்போ நம்ம ஆஹா ஓஹோ அப்படிங்கிற பலனை வந்து நாம் இப்போ எதிர்பார்க்க முடியாது, கூடாது. காரணம் சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நம்முடைய கர்மத்துக்கு ஏற்ப பலன்களை நம்ம அனுபவிச்சே தீரணும். இப்போ சுக்கிர பகவானுடைய வருகை நமக்கு ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி தான். நம்மளுக்கு ஒரு நல்ல ஐடியா வர்றது, ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது, இது எல்லாமே வந்தாலுமே இப்போ ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்கிறாருன்னா உடல்நல பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கிறத இந்த இடத்துல வந்து நம்ம சாஸ்திரங்கள் வந்து தெளிவாக சொல்லுது. ஸோ ரேவதி நட்சத்திர நண்பர்கள் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா செலவுகளுமே வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது இந்த மாதம் முழுசுமே கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கன்டினியூ ஆகிற மாதிரி தான் இருக்கும். உடல் நலம் அதோட அது சம்மந்தமான மருத்துவ செலவையெல்லாம் தாண்டி குடும்பத்தில் வந்து ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை வந்து நிலவரத்துக்கு இந்த சுக்கிர பகவானுடைய வருகை வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியால் வந்து நிரம்பக்கூடிய காலம்னு சொல்லலாம். செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து அதை வந்து நிறைவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே தான் முக்கியமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க வந்து ஒரு பாசிட்டிவான முடிவு உங்கள் ஃபேமிலி சைடும் சரி உங்களுடைய பார்ட்னர்கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு பதிலை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இது வந்து ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு 2 வாரம் வந்து கொஞ்சம் அப்படியே குடும்பத்தில் அப்படியே அரசல் புரசலாக கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே கொஞ்சம் அந்த 3வது வாரம் 4வது வாரம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது, கொஞ்சம் மனசு விட்டு பேசுகிறது, நீயா நானான்னு சொல்லி ஈகோ பார்க்காம இருக்கிறது, இது எல்லாமே பார்க்கணும். ஏன்னா அந்த 12ஆம் வீட்டில் வந்து ஒரு பெரிய மெகா கூட்டணி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லது செய்கிறதுக்கு விடாமல் சில கிரகங்கள் வந்து வேலை செய்யும். அப்படிங்கிறனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கிறவங்க இந்த மாதம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் கடின உழைப்பின் மூலமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து நீங்கள் பெறக்கூடிய காலமாகவும் அதற்கு பிள்ளையார் சுழி போடக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஆனாலுமே அதாவது எதிரிகள் செய்யக்கூடிய சில தொல்லைகள் வந்து உங்களுக்கு தடையை வந்து ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ரேவதி நட்சத்திர பிஸ்னஸ் மேன் நீங்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வந்து சாதகமான முடிவுகள் வர்றது, அதே போல் உங்களுக்கு பெண்டிங்கான அமௌண்ட் கைக்கு வர்றது அல்லது புதிய ஆர்டர்ஸ் வர்றது, இந்த மாதிரி ரேவதி நட்சத்திரத்தினுடைய பிஸ்னஸ் மேனுக்கு வந்து நடக்கும். மாணவர்களுக்கு ஒரு கடினமான உழைப்பை கொடுத்தால் நீங்கள் வந்து பெரிய வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறது படிப்பில். ஆனால் விளையாட்டு துறை சார்ந்து இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருக்குது. ஆக மொத்தம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் படிப்பில் மகிழ்ச்சி அடைகிறீங்களா அல்லது நீங்கள் எதிர்பார்த்த பைக்கு அல்லது வந்துட்டு சைக்கிள் இப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது கிடைக்கும். ஆனால் நீங்கள் படிப்பில் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்கும். ரேவதி நட்சத்திர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. அதே போல் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. இந்த சுக்கிர பகவானுடைய வருகை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. இந்த 12வது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான், செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நீங்கள் வீடு வாங்குறது அல்லது நிலம் வாங்குவது இது சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு செய்தியை வந்து உங்களுக்கு கொடுப்பார். இது இடம் வாங்கணும் அப்படின்னு இல்லை, அடகு வைத்திருக்கக்கூடிய இடங்களை மீட்பது கூட நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை தருவார். அதே போல் நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் வந்து பார்த்துக்கணும். உங்களுக்கு அதாவது மன உளைச்சல் ஏற்படுவது, அதே போல் கைகால் வலி, சிறிய அளவில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் இந்த முதல் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வந்து இந்த 26ஆம் தேதி ராசியிலிருந்து ரெண்டாம் வீட்டுக்கு வந்து இடம்பெயர்வார். இந்த ரெண்டாம் வீட்டுக்கு இடம்பெயரும் போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சூரிய பகவானும் இருக்கும்போது தந்தை வழி ஆதரவு அப்படிங்கிறது பெண்களுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். 15ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் வந்து சூரிய பகவானோடு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எதிர்பார்த்தது கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு சூப்பராகவே இருக்கும். ஸோ சகோதரிகள் வந்து நீங்கள் கவனமாக வாகனத்தில் கவனமாக இருக்குது. அதே போல் பணம் சார்ந்து பிஸ்னஸ் சார்ந்து நீங்கள் ஒரு தேர்ட் பர்சனை நம்பி பணத்தை கையில் கொடுக்குறது இதெல்லாமே இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கைத்தினோட ஆலோசனையை கேட்டு, குடும்ப உறுப்பினருடைய ஆலோசனையை கேட்டு இந்த மாதத்தில் நீங்கள் செலவுகள் செய்வது கொஞ்சம் நல்லாயிருக்கும். உடல்நல பிரச்சனையை அதிகரிப்பது தெளிவாக இருக்கிறதுனால நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடிக்கு இந்த மாதம் வந்து சூப்பராக இருக்குது. குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்குற போது குரு பகவான் 4ஆம் வீட்டிலும் கேது பகவான் 6ஆம் வீட்டிலும் இருக்கக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறதுமே மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி அப்படிங்கிறது ஆரோக்கியம் சார்ந்து நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத இவங்க வந்து இன்டிமேட் பண்ணுறாங்க. ஸோ வந்து இந்த 11ஆம் வீடு 12ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து நம்ம சனி பகவானுக்குரிய இடம் அப்படிங்கிறதுமே இந்த காலம் வந்து ஒரு சனி திசை நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறனால நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது நாம் எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா காலதாமதமாகி கிடைப்பது, அதே போல் மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகள், போட்டிகள், இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் மன அலைச்சலை மன உளைச்சலை வந்து கொடுக்கும். அதனால் வந்து சோர்வு, தூக்கமின்மை இந்த மாதிரி சந்திக்கிறதுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் சம்மந்தமான ஒரு பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதை செய்கிறதுக்கு முன்னாலே நல்லா திட்டமிட்டுட்டு அந்த ஒரு காரியத்தை பண்ணும்போது வரக்கூடிய வெற்றி, வரக்கூடிய சிறிய அந்த தடை அப்படிங்கிறது பெரிய அளவு நம்மளை பாதிக்காது. அப்படிங்கிறனால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா மற்றபடிக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுக்கான ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. ஸோ நண்பர்கள் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இந்த மார்ச் மாதம் இன்னும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக மாறுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, வியாழக்கிழமை உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் வழிபாடு தவறாமல் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் குரு பகவான் வழிபாடு செய்கிற அதே அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு வழிபாடு செய்வது நீங்கள் செய்யலாம். இதை தாண்டி சனிக்கிழமை தோறும் நீங்கள் எப்படியும் கண்டிப்பாக சனீஸ்வரனுக்கான வழிபாடு நீங்கள் மேற்கொள்வீங்க. பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா வெற்றிலை மாலையோ அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து வெண்ணெய் வந்து தானமாக அல்லது வந்து அபிஷேகத்துக்கு நீங்கள் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த மார்ச் மாதம் 2026க்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் நாம் பார்த்தோம். இது என்னதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே ஒரு நல்ல காலம், நல்ல கிரகங்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னாலுமே இது சனிதிசை காலம் அப்படிங்கிறனால முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தவறாமல் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவும் தைரியம் தன்னம்பிக்கையோடு நம்ம எடுக்கலாம். அதற்கான ஒரு சரியான ஒரு காலம்தான், தவறில்லை. இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான ரேவதி நட்சத்திரத்திற்கான பதிவோடு நம்ம மறுபடியும் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் தவறாமல் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு எங்களால் இயன்ற அளவு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் தாராளமாக திரையில் தெரியும் நம்பருக்கு ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக உங்களால் இயன்ற நிதி உதவிகளை வழங்கலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். இதில் நீங்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய பேரருளை பெற வேண்டும் என நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.